மகா பெரியவாச்சரணம். பக்தி அப்படிங்கிறது எப்படி இருக்கணும், நம்மளும் நிறைய கதைகள் பார்த்து பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். எப்படியெல்லாம் இருக்க வேண்டும், அப்படியெல்லாம் இருக்க வேண்டும் அப்படின்னு. இருந்தாலும் நம்ம மனசுக்குள்ள இன்னும் அது ஆழமாக போகாத மாதிரியே இருக்கும். எப்பவும் பூஜை செய்கிறப்ப திரும்ப அது பழையபடியே நமக்கு வர்ற மாதிரி இருக்கும். ஏன் அப்படின்னா இன்னும் அந்த தூரம் அதிகமாக இருக்கிறது நமக்கும் அந்த பகவானுக்கும் இடையில். இங்கே தூரம் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா எல்லோரிலும் அந்த பகவான் இருக்கிறான். அப்போ பார்க்கக்கூடிய அனைத்தும் அவன்தான், கேட்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் அவன் சொல்பவைதான், நடக்கக்கூடியவை அனைத்தும் அவன் நடத்தி வைப்பதுதான், நாம் ஒரு கருவிதான். இப்படிலாம் நம்ம நினைக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அந்த பக்தி எப்படி இருக்கும் அப்படின்னா மிகவும் அழகாக இருக்கும். சொல்லுவாங்க பக்திக்காக பக்தி பண்ணணும் அப்படின்னு. அது என்னங்க பக்திக்காக பக்தி பண்றது? ஏன் அப்படின்னு நம்ம ஏதோ ஒரு பிரதிபலனை பார்த்து தானே அந்த பக்தி பண்றோம். ஒரு பூஜை பண்றோம், கோயிலுக்கு போறோம், ஏதாச்சும் செய்யறோம் அப்படின்னா ஏதோ ஒன்று வேண்டி செய்கிறோம். அதை வேண்டவே வேண்டாம் அப்படின்னு தான் சொல்றாங்க. ஏன் அப்படின்னா அவனுக்கு தெரியும் இவளுக்கு என்ன கொடுக்க வேண்டும், எந்த ஆத்மாவுக்கு என்ன வர வேண்டும், என்ன கர்ம வினைகள் இருந்தன, அதை குறைக்க வேண்டுமா கூட்ட வேண்டுமா, இவளை எப்படி திருத்த வேண்டும், இந்த ஜீவனை எப்படி நல்வழிப்படுத்த வேண்டும் அப்படின்னு பார்த்து பார்த்து ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு க்ஷணமும் நமக்காகவே செலவிடுகிறான் இல்லையா? அப்படி சொல்லும் பொழுது அதுபோல் பக்தி செய்து விட்டால் நமக்குள் இருக்கக்கூடிய மாற்றத்தை நாமே உணர முடியும், அந்த தூரத்தை நாம் விலக்கிவிட முடியும். இதுக்கு அழகா ஒரு கதை சொல்லுவாங்க. ஸ்ரீரங்கம் பக்கத்துல அகண்ட காவேரி அப்படின்னு ஒரு ஊருங்க, ஒரு சின்ன ஊர் தான். அதுல ஒரு விதவை பெண் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கு சின்ன வயசு தான், அவள் வாழ்ந்து வருகிறாள். இரவும் பகலும் அவளுக்கு என்ன லட்சியம் அப்படின்னா அரங்கனுடைய பெயர். அந்த ஸ்ரீரங்கம் பக்கத்துல இருந்துட்டு அரங்கனை நினைக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். சும்மா கோவிலுக்கு மட்டும் போயிட்டு வர்றது மட்டும் கிடையாது இல்லையா? அப்ப இரவும் பகலும் அரங்கன் பெயரை உச்சரிப்பது மட்டும்தான் அவளுக்கு லட்சியம்னே வச்சு வாழ்ந்து வருகிறாள். இவளுக்கு ஒரே மகன். அப்ப மகனுக்கு என்னங்க பெயர் வைப்பா? அதே அரங்கன் பெயர் வைத்து விட்டார். அந்த பெயரை சுட்டி சுட்டி அழைக்கிறாள். அழைக்கும் பொழுது அவளுக்கு அவ்வளவு ஒரு சந்தோஷம். ரெங்கா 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 அப்படின்னு கூப்பிடும் போதெல்லாம் அவனுக்கு என்னவோ அந்த அரங்கனே வருவது போல் அவனுக்கு தோன்றும். ஏனென்றால் மனமெல்லாம் அந்த நாமம் தானே நிறைந்திருக்கு. சரி, இப்ப என்ன ஆகுது அப்படின்னா அரங்கனுக்கு என்ன வேலை அப்படின்னா அந்த ஊர்ல மாடு மேய்க்கக்கூடிய வேலை கிடைக்கிறது. தினமும் என்ன பண்ணுவாங்க, காலையில எந்திரிச்சு மாடு மேய்க்க கிளம்பிடுவாங்க. திரும்பவும் மதியத்துக்கு ஆனவுடனே காவேரி அரங்கனுக்கு கலையத்துல கஞ்சி எடுத்துட்டு போய் அப்ப மாடு மேய்க்க இடத்துல பக்கத்துல ஒரு மழை நிழல்ல உட்காந்துக்கிட்டு அரங்கா அரங்கா அப்படின்னு 2 தடவை கூப்பிடுவான். அம்மாவோட குரல் கேட்டவுடனே அந்த அரங்கனும், அதாவது அந்த சிறுவனும் ஓடி வந்து கலயத்தில் இருக்கக்கூடிய கஞ்சியை அருந்துவிட்டு அங்கே ஒரு ஓலைப்பாய் ஒன்று போட்டிருப்பார். ஏன் அப்படின்னா மகன் அவ்வளோ தூரம் ஆடி ஓடி வேலை பண்ணுறான் இல்லையா, கொஞ்சம் களைப்பாரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இலைப்பாரட்டும் அப்படின்ட்டு அந்த ஓலைப்பாய் வைத்திருப்பாள். அந்த ஓலைப்பாய் ஒன்று விரித்து அதில் சற்று இலைப்பாரி விட்டு என்ன பண்ணுவான், திரும்பவும் மாடு மேய்க்க கிளம்பி விடுவான். அதுக்கப்புறமா என்ன பண்ணுவாங்க இந்த அம்மா, அவன் போன பின்னாடி மகன் அருந்தி எஞ்சி இருந்த கஞ்சியை காவேரி என்று சொல்லக்கூடிய அந்த பெண்ணும் அருந்துவிட்டு கழயத்தை கழுவி வைத்துவிட்டு இல்லத்திற்கு வந்து விடுவார். இதுதான் அவளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மொத்தமான நிகழ்ச்சியே, வேற ஒன்றுமே கிடையாது. ஏனென்றால் சதாசர்வ காலமும் அந்த அரங்கனின் ஞாபகம், அந்த அரங்கனை நினைத்து கொண்டே வாழ்வை ஒட்டி கொண்டிருக்கிறார். இப்படி இருந்தால் அந்த அரங்கன் சும்மா இருப்பானா? சோதனை செய்ய வேண்டும் என்று அவனுக்கும் ஒரு ஆசை வரும் இல்லையா? ஏனென்றால் தாய் உள்ளத்தில் அவனுக்கும் ஒரு இடம் உண்டு அப்படின்னு நம்ம பார்க்கணும் இல்லையா? அவளும் தெரிந்து கொள்ள வேண்டும் இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது ஒரு நாள் அதே மாதிரி மதியத்துக்கு வர்றாங்க. வந்து கஞ்சி கலையத்தை அந்த மரத்தடியில வச்சுட்டு அரங்கா அரங்கா அப்படின்னு 2 தடவை கூப்பிடுறா. ஏன்னா எப்பவுமே 2 தடவை கூப்பிடுவா, அந்த பையன் வந்துடுவார். 2 தடவை கூப்பிட்ட உடனே மகன் வரல. அப்ப பெற்றவளுடைய உள்ளம் என்னங்க ஆகும்? பயப்படும் இல்லையா? மாடு மேய்க்க போறான், இங்க எங்க போறான், என்ன ஆச்சோ ஏதோ ஆச்சோ, நம்முடைய வறுமை நம்முடைய குழந்தையை எப்படி அனுப்பிவிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு ஒரு பயம் வருகிறது. ஏதாச்சும் அவனுக்கு ஆயிடுச்சோ அப்படின்ட்டு சரி எதுக்கும் ஒரு தடவை கூப்பிடலான்னு சொல்லிட்டு 3வது முறையா அரங்கா அப்படின்னு பலமா சொல்றா. எப்போ அந்த அரங்கா அரங்கான்னு 2 தடவை கூப்பிடுவான். அரங்கா அரங்கா அப்படின்னு சொன்னோன்னு வரும். எப்போ 3வது முறையாக அரங்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த உயிரையெல்லாம் சேர்த்து வைத்து அவள் அழைத்த உடனே திருவரங்கத்தில் பள்ளி கொண்ட திருமாலின் அந்த செவியில் விழுந்ததாம். உடனே என்ன பண்ணிட்டாரு, அந்த படுக்கையை விட்டு எழுந்தான். காவேரி மகன் அரங்கனை போல வேடம் தாங்கினான். காவேரி இருக்கும் இடம் நோக்கி வந்தார். அவனுக்கு ஒரு ஆசை தானே, அம்மா என்று சொல்ல வேண்டும். இதோ சொல்லிவிட்டேன், அம்மா அம்மா இதோ வந்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு கண் கலங்கி நின்ற காவேரி மகனின் குரல் கேட்டு அவன் அருகே வந்ததும் உச்சி முகந்து முத்தமிட்டு, அரங்கா ஏன்பா இன்னைக்கு இவ்வளவு தாமதம் அப்படின்னு கேட்கிறான். ஆனால் இன்று உச்சி முகந்து முத்தமிடும் பொழுது அவளுக்கு அப்படி ஒரு மன நிறைவு, அவளுக்கு அப்படி ஒரு ஆனந்தம். அது என்ன உணர்வு என்று அவளுக்கும் சொல்ல தெரியவில்லை. இப்ப பதில் சொல்லணுமே. அரங்கன் சொல்கிறானா, அம்மா தாய் பசு ஒரு இடத்துல இருக்கு, அந்த கண்குட்டி ஒன்று எங்கேயோ வழி தவறி போயிடுச்சுங்கம்மா. அது தேடி பிடிச்சு அந்த தாய் பசுக்கிட்ட சேர்க்கறதுக்கு கொஞ்சம் தாமசம் ஆயிடுச்சு. கஞ்சி ஊத்துமா ரொம்ப பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு கலையத்தை தாய்கிட்ட இருந்து வாங்கிக்கிறார். வாங்கிட்டு அழகாக அதை அருந்துகிறான். என்ன ஒரு காட்சி, என்ன ஒரு தரிசனம். நம்மெல்லாம் பிரசாதம்னு வைக்கிறோம், கடவுளுக்கு வச்சுட்டு நம்ம அப்படியே எடுத்துட்டு வந்துடுறோம். என்ன அப்படின்னா பிரசாதத்தை கடவுள் சாப்பிட மாட்டார் அப்படின்னு. ஆனா இவள் என்ன பாக்கியம் செய்து விட்டாள், அவள் செய்த பிரசாதத்தை இதோ அந்த அரங்கனே வந்து அருந்துகிறானே, என்ன ஒரு பாக்கியம் பெற்றிருக்கிறாள் இல்லையா. சாப்பிட்டாரு, உடனே எந்திரிச்சாரு. காவேரி கேட்குறான், என்னடா எப்போ பார்த்தாலும் இப்படி ஓர மாட்டியே, இன்னைக்கு என்ன இவ்வளோ அவசரமாக போற, ஓலைப்பாய் வச்சிருக்கு, கொஞ்ச நேரம் விரிச்சு அதில் ஓய்வு எடுத்துட்டு போய். இல்லைம்மா நான் உடனே போகணும், இன்னைக்கு கொஞ்சம் வேலை அதிகம், அதுவும் இல்லாமல் எப்பவும் படுக்கையில் படுத்துட்டு தானமா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி கொஞ்சம் தூரம் போனோடனே மறைஞ்சிட்டார். அவர் திருமால் இல்லையா. சரி, இப்போ காவேரி என்ன பண்ணுவாங்க, மீதம் இருக்கிற கஞ்சியை குடிச்சிட்டு அப்படி களையத்தை கழுவி வச்சுட்டு கிளம்புறப்ப அம்மா அப்பான்னு ஒரு குரல் கேட்டுக்கிட்டு பையன், உண்மையான மகன் வருகிறான், அந்த அரங்கன். காவேரி ஆச்சரியமாக, என்னடா இப்போதான் வேலை அதிகம்னு சொல்லிட்டு போனா அதுக்குள்ள வந்துட்டேன்னு கேட்க, அரங்கன் என்னம்மா சொல்ற, நான் எப்பத்தானே இங்கே வரேன், பசு ஒன்று அந்த கண்ணுக்குட்டி ஒன்று முள்ளு செடியில் மாக்கிடுச்சு, அந்த முள்ளு செடியிலேருந்து எடுத்துட்டு தாய் பசுக்கிட்ட சேர்த்துட்டு இப்போத்தானம்மா வர்றேன், நான் இன்னும் சாப்பிடலையேம்மா அப்படின்னு வருத்தத்தோட சொல்கிறான். காவேரிக்கே அதிர்ச்சி, என்னடா அது நீ வரல அப்படின்னா வேற யார் சத்து முன்னாடி உனக்கு உன்னோட உருவத்திலேயே வந்து சாப்பிட்டு போனாங்கன்னு கேட்க, மகன் அரங்கன் யோசிக்கிறான், அம்மா இதை இப்படியே விடக்கூடாது, நாளைக்கும் இங்கே நீங்கள் வர்ற நேரம் நான் இந்த மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிறேன், நீங்கள் இன்னைக்கு அழைச்சது போல கூப்பிட்டது போல 3 தடவை கூப்பிடுங்க, அந்த போலி அரங்கன் யாருன்னு பார்த்துடலாம் அப்படின்னு பேசி வச்சுக்கிறாங்க. அடுத்த நாள் வந்தது. காவேரி அதே போல நண்பகல் வந்து அரங்கா அரங்கான்னு கூப்பிடுறா. அப்ப மரத்துக்கு பின்னாடி இவளுடைய மகன் வந்து மறைந்து கொண்டிருக்கிறான். அவன் சைகை செய்யறான். இப்ப என்ன பண்றான், இன்னொரு தடவை சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சைகையில காமிக்கிறான். இப்ப காவேரி என்ன பண்ற, 3வது முறையா அரங்கா அப்படின்னு அழைத்த உடனே இதோ வந்து விட்டார் பள்ளி கொண்ட ரங்கநாதர். அம்மா அம்மா அமுத கஞ்சி கொண்டு வந்துட்டியா அப்படின்னு கேட்டுட்டே அவரை பார்த்ததும் மரத்துக்கு பின்னாடி இருந்த இவளுடைய மகன் அரங்கன் இருக்கான் இல்லையா, அம்மா இவன் போலி அரங்கன் விடிச்சு 2 அடி அடிங்க யாருன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே அரங்கன் வடிவில் வந்த ரங்கநாதர், அம்மா இவன் தான் போலி, அவனை நம்பாத அப்படின்னு சொல்ல காவேரிக்கு ஒரே குழப்பம். கண்ணீர் மல்க ரங்கநாதரை கண்மூடி வேண்டுகிறார். அரங்கா இது என்ன விளையாட்டு, இந்த ஏழையிடம் என்னப்பா இருக்கிறது, ஏன் இந்த சோதனை என்றால், அரங்கனாக வந்த ரங்கநாதர் சுய உறவு கொண்டு தாயே விளையாடத்தானே வந்திருக்கிறேன், உன்னிடம் கண் திறந்து பாரம்மா உன் மகனை அப்படின்னு சொல்றார். காவேரி கண் திறந்து பார்த்தால் அங்கே திருமால். அப்படியே அவளுக்கு ஒரு ஆச்சரியம். திருமால் சொன்னாரான், தாயே இந்த ஏழையிடம் என்ன இருக்கிறது அப்படிங்கிறியே, உண்மையான உன் அன்பு இருக்கிறது, இது போதாத எனக்கு? உன் அன்பால் கவரப்பட்டு உன் கையால் அமுதுண்ணவே உன்னிடம் இப்படி விளையாடினேன். இருவரும் குறைவர வாழ்ந்து வைகுண்ட மோட்சம் அடைவீர்களாக அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சு போயிட்டாராம். பார்த்தீங்களா, அந்த உண்மையான பக்தி இருந்தால் அங்கே இறைவன் கண்டிப்பாக இருப்பான். ஆக பக்தி அப்படிங்கிறதுக்கு ஒரு இலக்கணம் எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒரு விஷயம். ஆக எப்பொழுதுமே நம்முடைய உள்ளத்தில் அந்த இறைவன் கூடி இருக்கிறான், எங்கும் அவன் நிறைந்திருக்கிறான் என்று நாம் புரிந்து கொண்டால் போதும். மகாபெரியவா சரணம்.